அருட்பெரும் ஜோதி. பெருகட்டும் பெருகட்டும் செல்வம், பெருகட்டும் பெருகட்டும் விவசாயம், பெருகட்டும் பெருகட்டும் இந்த உலகத்தில் அருளும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பெருகட்டும் அப்படின்னாவே உலகத்துல பெருகுவதற்காக, அபரீதத்திற்காக, நீருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு நோன்பு, ஒரு விழா, ஒரு விரதம், ஒரு பூஜை இருக்குன்னா அது நம்மளோட தமிழர்களோட ஆதி பூஜைன்னு சொல்லக்கூடிய ஆடி பதினெட்டு, பதினெட்டாம் பெருக்கு என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஆடி பெருக்கு விழாதான். உலகத்துல இந்த மாதிரி ஒரு புனித விழா எங்கேயுமே இல்லை. நம்மளோட கலாச்சாரத்துல மட்டும்தான் இருக்கு. அந்த கலாச்சார விழாவை நாம் ஆடிப்பெருக்கை கொண்டாடுவதன் மூலமாக நம் வாழ்வில் அன்பு பெருகும், அருள் பெருகும், ஆனந்தம் பெருகும், செல்வ செழிப்பு பெருகும். உலகிலேயே செல்வத்தை அபரீதமாக பெருக்கக்கூடிய ஒரு உன்னத ஆடி பதினெட்டு அன்று நமது இல்லத்தில் எளிய முறையில் தீர்த்தத்தை வைத்து புண்ணிய நதியின் ஆகர்ஷணத்தை எவ்வாறு ஏற்படுத்த வேண்டும் என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம். ஆடி பதினெட்டு, ஆடி மாதத்துல வரக்கூடிய பதினெட்டாம் தேதி தான் ஆடி பதினெட்டு தமிழ் மாதத்தின்படி. தமிழர்கள் ஆக்சுவலாக நட்சத்திரம் சார்ந்த விழாக்களை தான் கொண்டாடுவாங்க. ஆனால் நம்பர் சார்ந்து கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு விழா இந்த ஆடி பதினெட்டு தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஆடி பதினெட்டு நம்ம நிறைய பேர் நினைச்சிருக்கோம்னா இது விவசாயிகளுக்கான ஒரு நோன்பு, இது வந்து ஆற்றங்கரையில குளக்கரையில் இருக்கிறவங்களுக்கான நோன்புன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இந்த தமிழ் பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தரும் தமிழை பேசக்கூடியவர், தமிழை தாய்மொழியாய் வைத்துக் கொள்ளக்கூடிய அனைவருமே கொண்டாட வேண்டிய ஒரு தெய்வீகமான ஒரு நன்னாள். தமிழினே விட்டுருங்க, உலகத்துல யார் நீரை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வணங்க வேண்டிய கொண்டாட வேண்டிய ஒரு நாள் தான் இந்த ஆடி பதினெட்டுங்க. ஏன்னா நீரின்றி அமையாது இந்த உலகு. தாயை பழித்தாலும் பழி, தண்ணீரை பழிக்காது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இந்த பூமியில மூன்று மடங்கு, உலகத்துல மூன்று மடங்கு நீர் இருக்கிற மாதிரி, இந்த உடல்ல மூன்று மடங்கு நீர் இருக்கிற மாதிரி, நம்ம மூளையில தொண்ணூறு சதவீதம் நீர் இருக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கே நீர் தான் மிக முக்கியம். அந்த நீர் இந்த ஆடி மாதத்துல புது புனல்ல ஓடி வரும். அப்படி ஓடி வரக்கூடிய நீரை மனதார வணங்கி நமது விவசாயத்திற்கு வரவேற்று புது நாற்றை நட்டி அதன் மூலமாக நமது விவசாயத்தை பெருக்கி நாட்டை பெருக்கக்கூடிய ஒரு சூட்சம நாளைத்தான் ஆதிலிருந்தே கொண்டாடுறோம். அது வெறும் நீருக்கு நன்றி சொல்வது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்துல மங்களகரமான ஒரு நிகழ்வாக, தாலி சரடு மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக, விநாயகர் விரதம் நிகழ்வாக, விநாயகரின் ஆசைகளை பெறக்கூடிய நிகழ்வாக, எந்த விஷயத்தையும் அந்த நாளில் தொடங்கினா செல்வம் பெருகும் என்ற நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் ஆடிப்பெருக்கு. வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை இந்த தெய்வீகமான ஒரு நன்னாள் பொன்னாள் வருது. அதுக்கு அடுத்த நாளே ஆடி அமாவாசையும் வருது. ஸோ ரெண்டு நாளுமே நம்ம நம்மளோட முழு இறை வழிபாட்டையும் முழு சரணாகதியையும் நம்ம குலதெய்வத்தை நோக்கி வைக்க வேண்டிய ஒரு நாள். ஸோ இப்போ ஆடி பெருக்குக்கு சொல்கிறேன், ஆடி அமாவாசைக்கு தனிப்பதிவு அனுப்பி விடுறேன். ஆடி பெருக்க முன்னிட்டு வெள்ளிக்கிழமை மாலையே, அதாவது ஆகஸ்ட் ரெண்டு வெள்ளிக்கிழமை மாலை ஒரு நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள கல்லுப்பு ஒரு பேக்கெட் வாங்கிக்கோங்க. அதை கொண்டு போய் உங்களோட பூஜை ரூமில் வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குளிங்க. அதில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிங்க, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்துட்டு நிறைய கண்ணாடி வளையலை போட்டுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு சொம்பு நிறையாகவோ அல்லது கும்ப கலசம் இருந்துச்சுன்னா கும்ப கலசம் நிறையாகவோ தண்ணியை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள பச்சை கற்பூரம், ஏலக்காய், அருகம்புல் போன்ற தெய்வீகமான பொருட்களை எல்லாமே போட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி வாழை இலை போட்டு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி அதற்கு மேலே இந்த கும்பத்தை வச்சு அதற்கு மேலே ஒரு முழு தேங்காயை மஞ்சள் மஞ்சள் தேய்ச்சி ஒரு காசு ஒட்டி அதற்கு மேலே சந்தனமும் குங்குமமும் வச்சிருங்க. மல்லிகைப்பூவை சூடுங்க. ஏன்னா ஆடி மாதம் அம்மனுக்கான மாதம், இது குலதெய்வ அம்மனாக உங்கள் வீட்டுக்கு வலம் வருவாங்க. வச்சுட்டு அதற்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு த டம்ளரில் தண்ணியும் வச்சுட்டு பக்கத்தில் ஒரு தட்டு நிறையா கல்லுப்பை பரப்பி அதற்கு சென்டரில் ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் இன்னொரு வெத்தலையில் மஞ்சள் பிடிச்சு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு அதற்கு முன்னாடி அருகம்புல் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கான சரடு, மஞ்சள் கயிறு இருக்குல்ல, மஞ்சள் சரடு அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு சரடு வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் விநாயகருக்கு முதல்ல குங்குமம் வச்சு அந்த குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சிங்களா அதற்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சுட்டு அதற்கப்புறம் கும்பத்துக்கு மறுபடியும் பொட்டும் சந்தனம் வச்சதுக்கு அப்புறம் அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் பல மந்திரங்கள் இருக்குங்க. உங்கள் மனசுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய என்னென்ன ஆறு பேர் ஞாபகம் இருக்கோ அதையெல்லாம் சொல்லி வாழ்க வாழ்க போற்றி போற்றின்னு சொல்லுங்க. உதாரணமாக நான் கோவையில் இருக்கேன், அதனால சிறுவாணி, சிறுவாணி தாயே போற்றி போற்றி. ஈரோட்டில் இருக்கிறவங்க பவானி தாயே போற்றி போற்றி, காவேரி தாயே போற்றி போற்றி, தாமிரபரணி தாயே போற்றி போற்றி, பாலாறு தாயே போற்றி போற்றி. அதற்கப்புறம் கங்கா, கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி போன்ற ஆற்றோட பேரை சொல்லி அந்த பேரு தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி அதற்கப்புறம் வாழ்க வாழ்கன்னு சொல்லி அதற்கப்புறம் நன்றி நன்றின்னு சொல்லுங்க. எல்லா ஆற்று பேரும் சொல்லி போற்றி போற்றி வாழ்க வாழ்க நன்றி நன்றின்னு சொன்னதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வ மந்திரத்தை சொல்லி அந்த கும்பத்தை பச்சரிசியால் வாழ்த்துங்க. அதாவது அச்சதை செய்யுங்க. ஓம் குலதெய்வத்தோட பேரு நம ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு பெண்களை பொறுத்தளவுக்கு தன் தாய் வீட்டு குலதெய்வ மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும் தனது கணவர் வீட்டு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும் சொல்லிட்டு அதற்கப்புறம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் அப்படிங்கிற மந்திரம் சொல்லுங்க. சகல தேவதை அப்படின்னா இந்த உலகத்துல ஒவ்வொரு நீரிலையுமே தேவதைகள் இருக்காங்க. அத்தனை தேவதைகளும் இந்த கும்பத்துல எழுந்தருளி எங்களுக்கு காட்சி தந்து இந்த இல்லத்துல நீங்க முழுசாக அருள் புரிந்து அருட்கடாட்சம் தந்து எங்களோட தேவையை நீங்கள் நிவர்த்தி செய்து தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து முதல்ல வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்தமாக குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் தலையில தெளிச்சுக்கிட்டு உங்கள் வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு உங்கள் துளசி செடிக்கு போய் இந்த தீர்த்தத்தை விட்டு மகாலட்சுமி பூஜை அபிஷேக பூஜையாக முடிஞ்சிடும். அதற்கப்புறம் அந்த மஞ்சள் பிள்ளையாரை கரைச்சி வீட்டில் இருக்கிறவங்களாம் பொட்டு வச்சுட்டு ஆண் ஆண்களுக்கெல்லாம் சரடை ரைட் கையில் கட்டிக்கங்க. பெண்கள் எல்லாமே, அதாவது கல்யாணம் ஆகாத பெண்கள் பெரியவங்ககிட்ட சொல்லி கழுத்தில் கட்டிக்கலாம் அல்லது கையில் கட்டிக்கலாம். கல்யாணம் ஆனவங்க அன்றைய தினத்துல தாலி சரடு தாராளமாக மாற்றலாம், மாற்றணும். அல்லது இந்த புது செயினில் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வச்சிருந்த சரடை உங்க கணவரையோ கட்டி விட சொல்லிட்டு அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பூஜையில கண்டிப்பாக என்னங்க வைக்கணும், உங்களுக்கு என்னென்ன இனிப்பு செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து விநாயகருக்கு பிடிச்ச எல்லா உணவும் வைப்பாங்க. சில பேர் வளகாப்புக்கு வைக்கிற மாதிரி அறுசுவை உணவு, ஆறு விதமான சுவை உணவு, நவ உணவுகள்னு வைப்பாங்க. புளிச்சாதம், எலுமிச்சஞ்சாதம், கடலை சாதம், தேங்காய் சாதம், பால் சாதம் அப்படிங்கிற மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்னென்ன சாதம் வைக்க முடியுமோ வச்சு இந்த வழிபாட்டை செஞ்சு அதற்கப்புறம் இந்த பிரசாதத்தையெல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் காக்காக்கு வச்சுட்டு வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாழை தெய்வம்னு சொல்லக்கூடிய சின்ன பெண் குழந்தைகள், அந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு பரிசோட இந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இதை வீட்டில் சாப்பிடுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் மகாலட்சுமி கடாட்சமும் ஏற்படும். ஆடி மாச கடைசியில தான் வரலட்சுமி நோம்பி வருது. ஆனா அதை விட தமிழர்களுக்கான ஒரு லட்சுமி ஆகர்ஷண நோம்பி இந்த ஆடி பதினெட்டு தான். இந்த வழிமுறையில நீங்க ஆடி பதினெட்டு செய்யுங்க. ஆடி பெருக்கன்று யார் இந்த விரதம் இருந்து இந்த வழிபாட்டை செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில என்ன தடை இருந்தாலும் சரி அது காணாமல் போய் இந்த காலங்களில் பெருகி செல்வ செழிப்பு பெருகும். ஸோ இந்த ஆடி பதினெட்டு அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நான் எளிய முறையில சொல்லியிருக்கேன். இதையே நீங்க போய் ஆற்றங்கரையிலும் செய்யலாம். நம்ம ஆற்றங்கரை நிறைய சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இருக்காது. நான் மெயினாக வந்து ஆற்றங்கரை இல்லை, நம்ம கிராமத்தில் இல்லை, நம்ம வெளிநாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க எளிய முறையில் செய்யக்கூடிய வழிமுறையை சொல்லியிருக்கேன். இந்த வழிமுறையை செஞ்சுட்டு மனமாற நீங்கள் நீருக்கு நன்றி தெரிவியுங்கள். பேலன்ஸ் இருக்கக்கூடிய தண்ணியை வச்சு அடுத்தடுத்த நாள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தி பாருங்க. அபரிதமான நேர்மறை ஆற்றல்கள் பெருகுவதையும், ஏதோ ஒரு பெரிய மனசுல ஒரு பெரிய சேஞ்ச் கிடைச்சதையும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிறதையும், ஒரு நிம்மதி இருப்பதையும் நீங்க பார்க்க முடியும் இந்த வழிபாட்டால். ஸோ இதை மனதில் வைத்துக்கொண்டு அனைவருமே வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இந்த வழிபாட்டை செய்யுங்கள். கீழே உப்பை வந்து சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அதற்கப்புறம் வந்து அந்த மஞ்சள் தேங்காயை வந்து ஒரு வெள்ளை துணியில கட்டி அது மேலே பொட்டு வச்சு உங்கள் பூஜை ரூம்லேயே கட்டி வச்சுக்கோங்க. பதினெட்டு நாள் கழிச்சு ஓடுற தண்ணியில் அதையும் தூக்கி போட்டுருங்க. ஸோ இந்த வழிபாடு உங்களுக்கு சகல செல்வங்களையும் பெருக பெருக என பெருக வைக்கட்டும். ஆடி பெருக்கன்று வாய்ப்பிருக்கிறவர்கள் தங்கம் வாங்குங்கள், அல்லது மஞ்சள் வாங்குங்கள், அல்லது கல்லுப்பு வாங்குங்கள், அல்லது தெய்வீகமான காரியங்களுக்கு அன்றைய நாளில் நீங்கள் பொருள் வாங்குவது, பொருள் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மனதில் வைத்துக்கொண்டு அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென பதினெட்டாம் படி கருப்பை வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும், வாழ்க. யார் இதை செய்ய போறீங்க? பதினெட்டு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆடி பெருக்கன்றும் ஆடி அமாவாசை என்றும் நான் ராமேஸ்வரத்தில் இருக்க போறேன். ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலா ஹோமம் என்கின்ற சக்தி மிக்க ஒரு ஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம கூட இருந்தவங்க இறந்தவங்களுக்கும் நம்மளோட முன்னோர்கள் இறந்தவங்களுக்கும் வருஷத்திற்கு மூன்று முறை இந்த பூஜையை செய்யணும். தை அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த முறை ஆடி அமாவாசை ராமேஸ்வரத்துல பித்ரு ஹோமம், அதற்கப்புறம் வந்து திலா ஹோமம், அதற்கப்புறம் சக்தி மிக்க மோட்ச தீபம், அதற்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை, அதற்கப்புறம் அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருக வேண்டுமென பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த பூஜையில கலந்து கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.